Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அங்கன்வாடியில் இந்த மாதம் ஏதாவது ஒரு மாவட்டங்களுக்கு ரிசல்ட் வந்து வந்திருக்கா வரலையா, ரிசல்ட்டை பற்றின அப்டேட் வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா தமிழக அரசு, இந்த அங்கன்வாடிக்கான பணி நியமனம் அப்படின்றது இந்த வருடம் அது அதாவது இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே அதாவது பிஃபோர் எலெக்ஷன்ஸ்குள்ளேயே நடக்குமா நடக்காதா, எப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதை பற்றி வீடியோ போடுங்கக்கா, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிது அப்படின்னா ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. ஸோ அங்கன்வாடி அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட்டை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறீங்க. அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து ஏதாவது வந்துதாக்கா, எப்போ வந்து இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வரும், ஜனவரி மாதம் எந்த மாவட்டங்களில் ஏதாவது வந்திருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ கடந்த ஒரு ரெண்டு நாட்களாக பார்த்துட்ருப்போம், அங்கன்வாடியில் அங்கன்வாடி ஊழியர்களாகட்டும் நிறைய பேர் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்கள் எல்லாத்தையுமே நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க. எதுக்காங்க அப்படின்னா அவங்கள பணி நிரந்தரம் பண்ணணும், அரசாங்கம் வழங்கக்கூடிய ஊதியம், அதாவது இவங்க வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் அங்கன்வாடி ஊழியர்களை பொறுத்தளவில் அவங்களுக்கு சேலரி வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ அதனாலேயே நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் கூட போகிறதில்லை. என்ன ஒரு காரணம் அப்படின்னா சேல்ரி வந்து கம்மி, அதாவது சரியான ஒரு ஒரு லீவு கிடையாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடையாது, ஓய்வூதியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லா விஷயங்கள்லையுமே இந்த அங்கன்வாடிக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான சேலரி மற்றும் ஓய்வூதியமும் கம்மி தான். ஸோ அதை இப்போ அதை வச்சு இப்போ கடந்த இரண்டு நாட்களாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ முதல்வர் அவர்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு. ஸோ இரண்டு கோரிக்கைகளை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் வந்து அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ பள்ளிகள் விடுமுறை வழங்குவது போல் அங்கன்வாடி மையங்களுக்கும் கோடை விடுமுறையை ஒரு மாத காலமாக வழங்கிட வேண்டும். அதாவது இந்த மே மாதம் மே மாதம் ஃபுல்லாக குழந்தைங்க அப்படிங்கும்போது லீவு கொடுக்கணும். அங்கன்வாடி மையங்களில் அரசு வழங்கும் சிலிண்டர் தொகையை பில்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ந வந்து முன்னிட்டு அவங்க வந்து போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தில் இன்றைக்கி மதியம் வந்து கீதா ஜீவனுடன் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக வந்து இந்த போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து இரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற அமைச்சர் உறுதி அளித்து வந்ததாக தகவல்கள் ஊழியர்கள் போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக வந்து பின்னர் அவர்கள் ஒரு மணி அளவில் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர் அப்படின்றதுமே சொல்கிறாங்க. இனிமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஸோ அரசாங்கம் வழங்கக்கூடிய ஊதியம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. அதே மாதிரி கோடை விடுமுறை, அதாவது மே மாதம் ஃபுல்லாக விடுமுறை அளிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு வருவோம். எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வரும், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிதா அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜனவரியில் யாருக்கும் வந்த மாதிரி இதுவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒம்பது எட்டு தேதி ஆகுது. இந்த எட்டு நாட்களுக்குள்ளே யாருக்கும் வந்த மாதிரியான எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கல. ஸோ நம்ம வந்து நிறைய மாவட்டங்களில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டு வந்து என்னாச்சு ஏன் அப்படி, ஏன்னா நிறைய மாவட்டத்தில் ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஈவன் அங்கன்வாடி அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி, இந்த we V A O assistant, village assistant, இந்த மாதிரியான நிறைய ஜாப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ, நேர்காணல், அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இந்த மாதிரி எல்லாரும் எல்லா கவர்மெண்ட்டு சம்மந்தமான எல்லா எக்ஸாம்ஸ் ஆகட்டும் இன்டர்வியூ ஆகட்டும் இந்த எஸ்ஐஆர் பணி எஸ்ஐஆர் பணிக்கும் அங்கன்வாடிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றாலுமே அரசு ஊழியர்கள் கொஞ்சம் வந்து பிஸியாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த வாக்காளர் அட்டையில் பேர் சேர்க்கிறது, பேர் நீக்கிறது, முகாம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிலே ஆகுது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு வருஷம் ஆச்சு நம்ம இன்டர்வியூ அப்படின்றது அட்டன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போது. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது ஒன்றும் வரல. ஸோ நிறைய மாவட்டங்களில் வந்திருக்கு, அதையுமே நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ சென்னையில், தூத்துக்குடியில், தருமபுரி, அரியலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த மாதிரியான நிறைய மாவட்டங்களில் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அவங்க வந்து வேலையில் ஜாயின் பண்ணவங்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து இனிமேல் நடக்காதா இன்டர்வியூ, அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வராதா அப்படின்ற மாதிரியெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. உங்களுக்கு அதற்கான எலிஜிபிலிட்டி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட்டில் நீங்கள் செலக்ட் ஆகிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வரும். ஆனால் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணால் தான் வந்து வரும். ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு வந்து இப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்றத மாவட்ட வாரியாகவோ இல்லை வந்து ஒரே லிஸ்ட்டாகவோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்துச்சு, ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எப்போனாலும் வரும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸில் இருக்கலாம். ஸோ இவங்க வந்து செலெக்ஷன் லிஸ்ட் அனுப்பலை, அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாக பர்சனலாக வந்து அனுப்புகிறாங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ ஒருத்தருக்கு ஒரே தாலுகாவில் ஒரே மாவட்டத்தில் ஒருத்தருக்கு வந்திருக்கும், ஒருத்தருக்கு வரல.
ஸோ அடுத்த தெருவில் உள்ள ஒருத்தவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நமக்கு வந்து தெரிய போகிறது இல்லை, யாருக்கு வந்திருக்கு யாருக்கு வரல அப்படின்ற மாதிரி. ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் மூலமாகவோ யார்கிட்டயான கேள்விப்படும் போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வர்றது தெரியுது. ஸோ இது வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கும் வந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க வந்து யாருக்கும் சொல்லலை. ஸோ உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு அப்புறம் தான் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. பொங்கலுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது எல்லா மாவட்டங்களும் வந்துடும். ஏன்னா நம்ம டெய்லி நியூஸில் பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஎம் சார் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அங்கன்வாடி ஊழியருக்கான காலி பணியிடங்களும் வந்து நிரப்பிடுவாங்க அப்படின்றது தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். ஸோ அமைச்சர்கள்ட்ட கோரிக்கையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ நிறைய ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்க, எப்படி இதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது பொங்கலுக்கு அப்புறம் அனுப்பிச்சா கூட உங்களுக்கு பிப்ரவரிக்குள்ளே வந்து நம்ம ஜாயின் இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் பாக்கி. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான், அதை பற்றி வந்து பிரச்சனையே இல்லை. ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வர்றதுக்கு தான் வந்து டிலே ஆகுது. ஸோ யாரெல்லாம் இந்த அப்பா அங்கன்வாடி மையத்துக்கு முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பெண்கள் தான் வந்து இருக்கிறீங்க. ஸோ ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், கொஞ்சம் வந்து நம்ம இவ்வளோ காலம் வந்து வெயிட் பண்ணிட்டோம், ஒரு ஒரு மாதம் ஒரு இரண்டு மாதம் வந்து வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருக்க பட்சத்தில் அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஸோ நேர்மையான முறையில் தான் வந்து பண்ணுறாங்க, எந்த கோல்மாலும் இதில் வந்து கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுடைய இன சுழற்சி தகுதியின் அடிப்படையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது ஒன்று கிடைக்கும். அதை பற்றி வந்து நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த அங்கன்வாடி சம்மந்தமான உங்களுக்கு அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.